ஹலோ நண்பா, பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேனுக்கான ஃபிசிக்கல் எக்ஸாம் வந்துட்டு இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஃபிசிக்கல் எக்ஸாம் எப்படி நடந்துச்சு, என்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும், ரன்னிங் எத்தனை ரவுண்டு ஓட விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல் டீட்டெயிலாக கோயம்புத்தூர் சென்டரை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். இப்போது பெங்களூர் சென்டரை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ போட போகிறேன். ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ கோயம்புத்தூர் சென்டரை பற்றி வீடியோ போட்டதை பார்க்கலன்னா அந்த வீடியோ வீடியோக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பெங்களூர் சென்டருக்கும் கோயம்புத்தூர் சென்டருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை எனக்கு. ஸோ ஒரு சில சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்காங்க பெங்களூர் சென்டர் சென்டரில். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரே சேமாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜ் வந்து தான், இந்த பேஜ் எப்போ தருவாங்க, இந்த பேஜ் தான் நீங்கள் குவாலிஃபையா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்கிற சர்டிஃபிகேட்டு. ஸோ ஓகேங்களா, இது எப்போ தருவாங்க, எப்படி தருவாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்கிறேன் நான். ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அண்டு கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க ஃபிசிக்கல் எக்ஸாம் போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ வீடியோவை பார்க்காம மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? இப்போது பெங்களூர் பிஎஸ்எஃப் சென்டருக்கு எப்படி போகணுன்னா, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு வந்து போனது வந்து பார்த்தீங்கன்னா, போன கோயம்புத்தூர் செலெக்ஷனில் வந்து என்னுடைய தம்பி போனான். இப்போ என்னோடய ஃப்ரெண்டு மூலிமா அவனை கேட்டு எப்படி எப்படியெல்லாம் ப்ராசஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக தான் இதில் சொல்ல போகிறேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அவன் சொல்கிறதுக்கு டீட்டெயிலாக. ஸோ அதுக்கு தான் இப்போ அவன் சொன்னது தான் உங்களுக்கு இப்போது பெங்களூர் பிஎஸ்எஃப் சென்டரில் எப்படி வீடியோ நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன், அவன் சொன்னதை வச்சு தான். ஸோ ஒரு சில கரெக்ஷன் இருந்தாலும் எங்களுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஒரு சில எதனா ஒரு சின்ன கரெக்ஷன் இதுதான் மாற்றிருக்கு, இல்லை ப்ரோ இது தப்பாக இருக்குது, இது இப்படி தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவனுக்கு போகும்போது இப்படி நடந்துச்சு, ஓகேங்களா? அதுமாரி தான் நடக்கும் மோஸ்ட்லி. ஒரு சில சேஞ்சஸ் வேணால் நடக்கலாம், ஓகேங்களா? ஸோ அவனுக்கு போகும்போது ஃபஸ்ட் ஸோ நண்பா, என்னுடைய ஃப்ரெண்டு இங்கே விழுப்புரத்துலேருந்து பெங்களூர் போயிட்டு டவுன் ஹால் டவுன் ஹால் என்ற ஏரியாவில் டவுன் ஹாலில் இறங்கி அங்கேருந்து ஆப்போசிட் போயிட்டு அங்கேருந்து மெஜிஸ்டிக் போயிட்டு மெஜிஸ்டிக்கிலேருந்து அங்கே எலங்கா, உங்களுக்கு கேட்ட அட்ரஸ்ஸு உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அந்த அட்ரஸ் தானே சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா அவன் சொன்னது தான். எலங்காவில் இறங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாரி இருக்குது. நடந்து ஒரு ஒன் ஒரு கிலோமீட்ரு ஹாஃப் கிலோமீட்ரு அங்கேருந்து போகிற மாரி இருக்கும். நீங்கள் அங்கே போய்ட்டு ஆட்டோவில் போகிறதுனாலும் போய்க்கிங்க, ஓகேங்களா? டிராஃபிக் இருக்கும். ஸோ யாரும் ஒரு நாள் முன்னாடியே போகிறதா இருந்தாலும் போய்க்குங்க, இல்லை கரெக்டான டைமுக்கு போகிறதா இருந்தாலும் போய்க்குங்க. அவங்க இங்கே கோயம்புத்தூர் சென்டரில் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுறாங்க. உள்ளே கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. உள்ளே போகும்போது ஆதார் கார்டு, அட்மிட் கார்டு ரெண்டுத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்கள் நேம் என்ன, உங்கள் நேம் என்னென்னு உங்களுக்கு கேட்குறாங்க, உங்கள் ஃபாதர் நேம் என்னன்னு கேட்குறாங்க, உங்கள் டேட்டா பற்றி கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே விட்டுறாங்க. உள்ளே விட்டதும் தனித்தனியாக இப்போ ஸ்டோர் கீப்பர், ஸ்வீப்பரு, ட்ரேடு இருக்கு இல்லையா, போஸ்ட் இருக்கு இல்லையா, அது அதுக்கேற்ற மாதிரி தனித்தனியாக ட்ரேடுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக உட்கார வைக்கிறாங்களாம். உட்கார வச்சுட்டு பேட்ச்சு, இப்போ ஃபஸ்ட்டு போகிறவங்க ஃபஸ்ட்டு பேட்ச்சு, செகண்டாக உள்ள என்ட்ரி ஆகிறவங்க செகண்ட் பேட்ச்சு, அந்தமாரி ஓகேங்களா. ஒரு இரநூறு பேர் நூறு பேர் அந்தமாரி ஃபஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்சாக உட்கார வைக்கிறாங்க. அவன் போகும்போது கம்மியாக தான் இருந்திருக்கு. ஸோ அவன் போகும்போது நூறு பேர் ஒரு பேட்ச், லாஸ்ட் பேட்ச் அவன். ஸோ நூறு பேர் லாஸ்ட் பேட்சில் ஓடுனதில் அதில் வந்து ஏழு பேர் தான் செலக்ட் செலக்ட் ஆகியிருக்காங்க ஓகேங்களா. ஏன்னா அவன் லாஸ்ட் பேட்ச் போனதில் வெயில் அதிகமாகிடுச்சு, அவன் ஓட முடியல. ஒரு பத்து பத்து மணிக்கு மேலே ஓட விட்டுருக்காங்க. ஸோ அதனால் அவனுக்கு டைம் ஆயிடுச்சு ஓகேங்களா. ஸோ நீங்கள் போகும்போது மோஸ்ட்லி சீக்கிரமாக போக பாருங்கள். ஃபஸ்ட்லேயே ஃபஸ்ட் பேட்ச் ஃபஸ்ட்லேயே ஃபஸ்ட் பேட்சாக போக பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வெயில் தெரியாது, நம்ம ஓடின மாரி நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, இந்த மாதிரி ஈஸியாக ஓடி முடிச்சிடலாம் ஓகேங்களா. இப்போ உள்ளே போனதும் தனித்தனியாக ட்ரேடெலாம் பிரிச்சுட்டு எந்த ட்ரேடு இருக்கீங்களோ அந்த ட்ரேடுக்கெலாம் தனித்தனியாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்மிட் கார்டு அது கூட அட்டாச் பண்ணிட்டு ஃபோட்டோ ஓட்ட சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அந்த வீடியோ நான் சொல்லலை. ஃபோட்டோ மெயினாக அங்கே போகிறதுக்கு Aadhaar card, admit card, photo, mostly ரெண்டு ஃபோட்டோ யூஸ் ஆகும். ஸோ அது கரெக்டாக என்னன்னு பார்த்துங்க. மோஸ்ட்லி தேவைப்படுறது ரெண்டு ஃபோட்டோ அங்கே தேவைப்படும் ஓகேங்களா. நீங்கள் முடிச்சுட்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு அட்மிட் கார்டு அட்டாச் பண்ணிட்டு ஒரு இடத்துல கூட்டின்னு போவாங்களாம். கூட்டின்னு போயிட்டு உங்கள் காலில் டேக், ரெண்டு கால்லையும் ஒரு டேக் மாரி கட்டு கட்டுவாங்களாம். ரெண்டு கால்லையும் கட்டிட்டு ரன்னிங் கால்குலேட் பண்ணுறதுக்கு டேக் மாரி கட்டுவாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டு, உங்கள் ஆதார் கார்டு வச்சு உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டு உங்கள் காலில் கட்டினாங்களே அது ரெண்டுத்தையும் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணதும் அதுக்கப்புறம் இன்னொருத்தங்கிட்ட போயிட்டு வெரிஃபை பண்ண சொல்லுவாங்களாம். அது வெரிஃபை ஆனதும் உங்கள் ஃபோட்டோ வந்துடும். அது திருப்பி ஸ்கேன் பண்ணோடனே வெரிஃபை ஆனதும் உங்கள் ஃபோட்டோ வந்துடும். அதுக்கப்புறம் உங்களை ஓரத்துக்கான பிளேஸில் உட்கார வைப்பாங்க, ஓட விடுறதுக்காக. அந்த இடத்துல தனியாக போயிட்டு உட்காரணும். பேட்ச் பேட்சாக பிரிச்சிருப்பாங்களே, அப்போ உங்கள் பேட்சில் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவங்க தனியாக உட்கார வச்சுருவாங்க.
அதுக்கப்புறம் ஏற்கனவே முன்னாடி ஒரு பேட்ச் ஓடி இருக்கும் பாரு, அந்த பேட்ச் ஓடிட்டு தனியாக இது பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஓட போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் ஓடி இருக்கு இல்லையா, அதுக்கு அதுக்கான ரிசல்ட்டை சொல்லிவிட்டு ஓடினவங்களை தனியாக பிரிப்பாங்க, ஓடாதவங்களை தனியாக பிரிப்பாங்க. ஓகேங்களா? அதே மாரி தான் உங்களுக்கும். இப்போ நீங்கள் இப்போ ஃபைவ் கிலோமீட்ரு ஓ ஓடுறீங்கன்னா அதுங்க வந்து பன்னெண்டு ரவுண்டு வரணும்னு நினைக்கிறேன். கிரவுண்டு சின்னதாக இருக்கும்ல, கிரவுண்டில் தான் ஓட விட்றாங்க. உங்களுக்கு பன்னெண்டு ரவுண்டு வரணும். ஓகேங்களா? பன்னெண்டு ரவுண்டு வந்தால் தான் அஞ்சு கிலோமீட்டர் கணக்காகுது. இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே வரணும். நீங்கள் எந்த இதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே காலை டேக் கட்டியிருக்காங்க இல்லையா, அது வந்து கவுண்ட் பண்ணும். நீங்கள் போய் ஒரு ரவுண்டு சுற்றி வந்த உடனே அதில் கவுண்ட் ஆகிடும், ஒரு ரவுண்டு சுற்றி வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ எந்த ஃபால்ட்டும் இல்லை. ஸோ அந்த டைமிங்குள்ளே வந்தீங்கன்னா அது உங்களுக்கு கவு கவுண்ட் ஆகிடும், பாஸ்ன்னு சொல்லிட்டு மிஷினில் கவுண்ட் ஆகிடும். ஓகேங்களா? யாரும் எந்த இதுவும் பண்ண முடியாது, யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. அந்த ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் லேட்டாக வந்தாலும் நீங்கள் வந்து ரிஜெக்ட் தான். ஓகேங்களா? ரன்னிங் பாஸ் பண்ண முடியாது. ஸோ மோஸ்ட்லி நிற்காமல் ஓடினாலே பாஸ் ஆகிடலாம். நான் கோயம்புத்தூர் செலெக்ஷனை சொல்லியிருப்பேன், மோஸ்ட்லி நிற்காமல் ஓடினாலே நம்ம பாஸ் ஆகிடலாம். ஓகேங்களா? ரன்னிங் இப்போ ஓடினீங்கன்னா ஓடணும். பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடி வந்ததும் உங்களுக்கு லிஸ்ட்டு வரும். செஸ்ட்டில் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண சொன்னீங்களா, ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு அட்மிட் கார்டு கொடுத்துட்டு டேக் கட்டுவாங்க சொன்னேன் இல்லையா, அப்போயே உங்களுக்கு செஸ்ட்டு நம்பர் தருவாங்க. அந்த செஸ்ட் நம்பரு செஸ்ட் மாதிரி எழுதிட்டு தான் அதுக்கப்புறம் தனியாக உங்கள் ஓடுறதுக்கு உங்கள் பேட்சை தனியாக உட்கார வைப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓடும்போது பன்னெண்டு ரவுண்டு ஓடணுமா, பன்னெண்டு ரவுண்டுக்கு கவுண்ட் ஆகிட்டே இருக்கும். கவுண்ட் ஆகிட்டு இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே வரணும். அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் அசம்பிள் ஆனதும் உங்களுக்கு லிஸ்ட்டு வரும். லிஸ்ட்டு வந்ததும் உங்கள் உங்கள் செஸ்ட் நம்பர் படிப்பாங்க. நம்பர் படிச்சுட்டு உங்களை தனியாக ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்களாம். பாஸ் ஆனவங்கள பேர் கூடுவாங்க, நம்பர் நம்பர் சொல்லி கூடுவாங்க. அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு ஃபெயில் ஆனவங்கள அப்படியே வெயிட் பண்ண வச்சுட்டு அவங்கள எப்படி அனுப்புகிறாங்கன்னு தெரில, எப்போ அனுப்புகிறாங்கன்னு. ஆனால் இவன் வந்து பாஸ் ஆகிட்டான். ஸோ அதால் இவனை தனியாக உட்கார வச்சுட்டாங்க. தனியாக உட்கார வச்ச உடனே அப்போது ஒரு ஃபார்ம் தராங்களாம். ஓகேங்களா? மோஸ்ட்லி கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் செலெக்ஷன் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். ஓகேங்களா? பாஸ் பண்ணதும் தனியாக உட்கார வைக்கிறாங்களாம். தனியாக உட்கார வச்சுட்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்கிறாங்களாம். ஒரே ஃபார்மு ட ரெண்டு ஃபார்மாக இருக்கான், அவங்க ஒன்று எடுத்துக்குவாங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபார்ம் காமிச்சேங்க இல்லையா, அந்த ஃபார்ம் தான் உங்களுக்கு குவாலிஃபையா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதுவாகும். ஸோ அந்த ஃபார்ம்லேயும் ஃபால்ட் இருக்குது, அது டீட்டெயிலாக இப்போ சொல்கிறேன் நான். ஸோ அந்த ஓகேங்களா, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் ரெண்டு ஃபார்ம் இருக்கோ ரெண்டு ஃபார்ம்லையும் ஃபில் பண்ணிடணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துகிட்டு போனால் அந்த ஃபார்மு ஃபில் பண்ணிடலாம் ஈஸியாக. உங்களுக்கு உங்களுக்கு ரோல் நம்பர் மறந்துடலாம், அட்ரஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் அட்ரஸ்லாம் நம்ம அதில் எழுதிக்கலாம். மோஸ்ட்லி ஒன்று ரெண்டு தெரியாமல் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கிட்டனாலும் வச்சுக்கோங்க. ஸோ எதனா தெரியாமல் இருக்குன்னா நீங்கள் எடுத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இருக்கும். நீங்கள் அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணும்போது அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணுறது ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது அதுக்கு மேலேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் டவு ஃபார்ம்னு இருக்கும், இல்லை வியூ டீட்டெயில்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகிடும். அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதை ஃபில் பண்ணி ஃபார்ம் பார்த்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹைட்டு வெயிட்டு செஸ்ட்டு மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ரூமில் இட்டுன்னு போவாங்களாம். இட்டுன்னு போயிட்டு ஹைட்டு வெயிட்டு செஸ்ட்டு இது பண்ணுவாங்களாம். எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டெல்லாம் உங்களுக்கு ஏ ஹைட்டு வெயிட்டு ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. ஓகேங்களா? எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணிங்களா ரெண்டு ஃபார்மு, அந்த ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஃபார்ம் நீங்கள் எடுத்துகிட்டு உங்ககிட்ட கொடுப்பாங்க, சைன் போட்டு குவாலிஃபைன்னு சொல்லிட்டு ப்ரெசன்ட்னு சொல்லிட்டு சைன் போட்டு கொடுப்பாங்க. லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை முடிச்சுட்டு ஹைட்டு வெயிட்டு ஹைட்டு வெயிட்டு செஸ்ட்டுலாம் முடிச்சுட்டு உங்களுக்கு தனியாக உட்கார வைப்பாங்க. அவங்க போயிட்டு சைன்லாம் வாங்கிட்டு ப்ராசஸ் முடிஞ்சிட்டு ஹைட்டு பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கணும். அது வந்து அவங்களே இது மெஷர்மெண்ட்லாம் பண்ணலை, மோஸ்ட்லி மிஷினில் அதாவது கரெக்டாக துல்லியமாக காமிக்குது. ஸோ அதுதான் சொல்கிறேன், கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவ்வளோ தான். பன்னெண்டு ரவுண்டு ஓடணும். ரவுண்டு சின்னதாக இருக்குது, ஆனால் லென்த் பன்னெண்டு ரவுண்டு அதிகம். ஓகேங்களா? அது கரெக்டாக பார்த்துங்க. மோஸ்ட்லி எந்த ஃபால்ட்டும் இல்லை, எந்த ப்ராப்ளமும் இல்லை நம்மளுக்கு. மோஸ்ட்லி ரன்னிங் நிற்காம ஓடினாலே பாஸ் ஆகிடலாம். ஓகேங்களா? என்னுடைய தம்பி ஓடினது கூட நிற்காம தான் ஓடினா பாஸ் ஆகிட்டான். என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்டு இவர், அவரும் நிற்காம தான் ஓடினார், பாஸ் ஆகிட்டார். ஓகேங்களா? நிற்காம ஓடுங்க. கொஞ்சம் நம்ம நிற்கலாம், அதுக்கப்புறம் ஓடலாம்னு நினச்சிங்கன்னா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ கரெக்டாக ஓடுங்க. அட்ரஸ் தெரியலனாலும் சரி, எதனா ஒரு எதனா ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த ஃபார்ம் காமிச்சேன் இல்லைங்களா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில், அதுதான் இங்கே வந்து ப்ரெசண்ட்டுன்னு ஆகணும். இங்கே குவாலிஃபைன்னு ஆகிட்டிங்கனாலே அவ்வளோதான், உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. சைன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த இந்த ஃபார்ம் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் உங்கள் செஸ்ட் நம்பர், ஓகேங்களா, உங்கள் செஸ்ட் நம்பர் மேலே ஃபார்முக்கு மேலே எழுதுவாங்க. அப்புறம் அப்ளிகேஷன் நம்பர் இருக்குது, அப்புறம் போஸ்ட் நேம் இருக்குது, அது ஃபில் பண்ணணும். அப்புறம் ட்ரேட்ஸ்மேன் கான்ஸ்டபிள்னு இருக்கும், நம்ம பக்கத்தில் ட்ரேட்ஸ்மேன்னு எழுதணும். அப்புறம் ரோல் நம்பர், அப்புறம் உங்கள் நேமு மேலாக ஃபீமேலான்னு எழுதணும். அதுக்கப்புறம் நீங்கள் அட்மிட் கார்டில் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, சென்ட்ரல் அட்ரஸ்ஸு, பெங்களூரில் என்ன அட்ரஸோ அந்த அட்ரஸ் அப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்கள் டேட்டு போட சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க எடுத்துகிட்டு போய் சைன் போட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க ஒரு காப்பி, ஒரு காப்பி அவங்க வச்சுக்குவாங்க. இந்த ஃபார்ம் தான் அது.
ஸோ எந்த பயம் இல்லை. ரன்னிங் நிற்காம வருங்க. ரன்னிங் முடிச்சிட்டாலே இந்த ஃபார்ம் உங்களுக்கு வந்துடும். ஹைட்டு வெயிட்டு அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எந்த ஃபால்ட்டும் இருக்காது. ஸோ நீங்கள் ரன்னிங் மட்டும் முடிங்க, மீதி மாற்றுது அதுவாகவே பார்த்துக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. யாருன்னா இந்த வீடியோ பார்க்காம இருக்க போகிறாங்க, பெங்களூர் செலெக்ஷன் போகிறவங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துட போகிறீங்க. நீங்களும் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா செக் பண்ணிக்க நண்பா. சரி ஓகே, பார்த்து அட்டன் பண்ணுங்கள். All the best.